Hi friends, வாங்க இன்னைக்கு நம்ம Tamil cooking kitchenல இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வாழைப்பூ வச்சு வடை தான் பண்ண போகிறோம். இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. இது நீங்கள் ஒரு தடவையாவது செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Tamil cooking Kitchen subscribe பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வாழைப்பூ எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்க, இந்த மாதிரி நம்ம பிரித்து விட்டோம்னா மேலே நிறைய நரம்பு மாதிரி இருக்கும். அதில் இந்த மாதிரி கொண்ட மாதிரி உள்ள அந்த ஒரு குச்சியை மட்டும் எடுத்துருங்க. கூடவே இந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்கிறதையும் எடுத்துருங்க. இது ரெண்டும் வேகாது. இதில் வயிற்றுக்கும் இது கெடுதல் தான், வயிறு வலி வந்துடும். அதனால தான் இதை எடுத்துடுறோம். இந்த மாதிரி உள்ளங்கையில் நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த குச்சியும் நரம்பும் தனித்தனியாக வந்துடும். நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கொத்தாக பிச்சாலும் உள்ளங்கையில் இந்த மாதிரி தேய்ங்க. தேய்ச்சதுக்கப்புறம் அந்த நரம்பும் அந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்கிறதும் ஈஸியாக வந்துருங்க. நீங்கள் இதை சுலபமாக ஈஸியாகவே எடுத்துடலாம். இந்த மாதிரி இதை க்ளீன் பண்ணிவிட்டு இதை பொடுசாக கட் பண்ணி ஒரு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு இதை ஒரு கலக்கு கலக்கிட்டு ஒரு மூடி போட்டு அப்படியே வச்சுருங்க. இப்போ வடைக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுப்போம். இதுக்கு நான் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பை ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தண்ணியெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி அஞ்சாறு வரமிளகாயும் இந்த மாதிரி நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு பட்டையை சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வாசமாகவும் ருசியாகவும் இருக்குங்க. இது கூடவே ரெண்டு கிராம்பு. இதை வந்து நம்ம நல்லா நைஸாக அரைக்கணும். மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கிறதுனால இந்த மாதிரி தான் அரைக்க வரும். நைஸாக அரைக்கணும். அதுக்காக என்ன பண்ணுங்க, இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம ஊற வச்சிருந்த கடலைப்பருப்பை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து அரைச்சோன்னா இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிருச்சு பாருங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, நல்லா கொர கொரன்னு இருக்க மாதிரி அரைங்க. இதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருக்க எல்லா பருப்பையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக, நான் சின்ன ஜாரில் சேர்த்துருக்கனால கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா கெட்டியாகவும் அரைங்க, தண்ணி விட்டுறாதீங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
பெருசு பெருசாக கட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வடை தட்டும் போது பிரிஞ்சு வந்துடும். ஒரு துண்டு இஞ்சியை இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மூணு பல் பூண்டையும் இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை மல்லியையும் கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு நம்ம வாழைப்பூவை தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம்ல, அது ஃபுல்லாக தண்ணியெல்லாம் புழிஞ்சு எடுத்துட்டு சுத்தமாக தண்ணியே இல்லாமல் இதில் போட்டு இந்த மாதிரி கையில் பிசைஞ்சு விட்டு அப்படியே பிசைங்க. பாருங்கள், நல்லா இறுக்கமாக பிசைஞ்சு விட்டு பிசைஞ்சாதான் அது மாவோட அந்த வாழைப்பூ ஒட்டி வரும். இல்லைன்னா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். இப்போ இதுக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மிளகாய் காரம் உங்களுக்கு போதும்னா நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா இது கூட நீங்கள் மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான சைஸில் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் உடனே வடை போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் வடை செய்யலாம். இல்லை அப்படின்னா இது காஞ்சிராமல் இருக்க ஒரு மூடி போட்டு ஒரு ஓரமாக வச்சுடுங்க. ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் இந்த மாதிரி பாருங்கள், உள்ளங்கையில் வச்சு ஒரு லைட்டாக ஒரு அமுக்கு அமுக்கி இதில் எண்ணெயில் நீங்கள் போட வேண்டியது தான். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சாலே போதும். ரொம்ப மெலிசாக தட்டிடாதீங்க, வடை நல்லா இருக்காது. ஒன்று ஒன்று பக்கத்தில் ஒட்டாமல் தள்ளி தள்ளி போடுங்க. இப்போ இது உடனே கிளறிடாதீங்க, கொஞ்ச நேரம் இது வேகட்டும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா இதை இந்த மாதிரி திருப்பி போடுங்க. நீங்கள் உடனே திருப்புனீங்கன்னா அப்படியே வடையெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். நல்லா கோல்டன் கலர் வர அளவுக்கு ரெண்டு சைடும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி பொரிச்சு எடுக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் வடை ஆரம்பத்தில் போடும்போது ஃபுல் ஃப்ளேமில் இருக்கணும், எண்ணெய் நல்ல சூடாக இருக்கணும். நீங்கள் வடை போட்டதுக்கு அப்புறமா என்ன பண்ணுங்கள், மாவு உள்ளே போட்டோன்னையுமே எண்ணெயில் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மாவு உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரணும். அதனால மீடியம் ஃப்ளேம்லேயும் இல்லை ஹை ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு வடையை சுட்டு எடுங்க. இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கு அப்புறமா நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி அடுத்த அடுத்த லேயரும் போடுங்க. தள்ளி தள்ளி போடுங்க, பக்கத்து பக்கத்தில் போட்டுறாதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சும் நீங்கள் வடையை கறிக்கிறக்கூடாது. இந்த மாதிரி கோல்டன் கலருக்கு பதமாக வேகிற மாதிரி பார்த்து வறுத்து எடுங்க. இதை ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதை சுட்டு வச்சிங்கன்னா பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Tamil cooking kitchen subscribe பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.